வீட்டுல தொலைச்சு வாசல்ல தொலைச்சு எல்லாம் கட்டில போட்டு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம கை கால் வழங்காம பட்டியல கடந்ததுடா. ஒட்டி மகா நாங்க இருக்கிறப்ப நீ நினைச்சு வந்து கையேத்தினதுக்கு அப்புறம் இன்னைக்கு நடையாடி கொடுத்துருக்கா உண்டா இல்லையா? அது போக எல்லாம் நோவு நொடி உண்டா இல்லையா? தாயி உறவாடி கெடுத்து போட்டாங்க ஐயா. புரியுதா புரியலையா? மந்திர மாயா வேலை செய்து இந்த கருப்பு நிற்கிற வரைக்கும் என்ன போயிரு, எல்லாம் பயப்படாத. கட்டை உடைச்சாச்சு, இப்போ நல்லபடி கொண்டு நிறுத்திட்டுல இல்லையா? 8 நாளுக்குள்ளார வாழ வச்சாச்சப்பா, பயப்பட வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை கூட வர்ற தொழிலுக்கு முயற்சி வேண்டப்பா, தொழில் அமைச்சு கொடுத்துட்ற போதுமா? மற்றதெல்லாம் வெளியே பேச வேண்டாம், நான் இருக்கிறேன் போதுமா? எப்படி போக்குவரத்துல வச்சுக்கோ, வாதாய் கூட வர்றப்போ போதுமா? திண்டுக்கல் திண்டுக்கல் தாயே பட்டி விட்டு பட்டி மாறலாம், உத்தரவு கொடுக்கறா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நில குழஞ்சு நிக்குது, அதையும் மீட்டு போடலாமாயா?
ஆமாங்கப்பா.
கைவிட்டு ஒண்ணு போயிடுது, அதையும் கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அது போக உனக்கு அரண்மனை அமைக்கணுமா? அங்க பயப்பட வேண்டாம், வெற்றி வருதாயா, அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இந்த பாலத்து கருப்பு கூடவே வந்து நிற்கிறேன் போதுமா? தாயி சண்டை போட்டுக்க வேண்டாம், சச்சரை போட்டுக்க வேண்டாம், சுமூகமா பேசு, மத்தது கூட வந்து நிற்கிறேன் போதுமா?
சரிங்கப்பா.
இந்த தாயி இதை நீ வச்சுக்கோ, போ வர்றேன் போ. அடியா ஒட்டி மகனே, புயல் காத்தாட்டம் வந்து புலம்பிட்டு வந்து நிக்கிறிய, ஒன்றும் பயப்பட வேண்டாமப்பா.
ஆமாங்கப்பா.
இந்த கருப்பை இன்னைக்கு முடிவு கட்டி போடலாம்.
சரிங்க.
எண்ணி 72 மணி நேரத்துல அத்தனை காரியத்தையும் சாதிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
துணிஞ்சு போய் நில்லு, கூட வர்றேன் போ, முடிச்சு கொடுத்துறேன் போ, போ உனக்கு பாஸ் பண்ணி கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க சார். சரிங்க.
பாய் என்ன நீ பேசுங்க.
அடியா ஒன்றும் பயப்பட வேண்டாம், மொண்டிக்கட்டில் போட்டு பாக்குறாங்கப்பா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிற்கிறேன், தொழிலையும் இருக்கிற செல்வாக்கியும் இருக்கிற கூட வந்து நிற்கிறேன் போதுமா? ஓ எதிர்பார்த்த காரியம் கைகுட்டி கொடுத்துறேன்.
வா போ, டக்குன்னு போ.
தாயே அங்கார கருப்ப நான் இருக்கிற தைரியமான பயப்பட வேண்டாமாய்யா. நோவு நடிக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்றேன், காரியத்துக்கு கூட வந்து நிற்கிற இந்த அமாவாசைக்குள்ளேயும் மாட்டத்தை கொடுத்துருவேன். புரிஞ்சுதா தாயே? சொன்ன அமாவாசை கிடைக்குள்ளார ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து அத்தனை சொத்தையும் மீட்டு கொடுத்தேன்னாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம் புடி.
அடியா தாயி கட்டில போட்டு வேடிக்கை பாக்குறாங்கப்பா, கட்டில போட்டு வேடிக்கை பாக்குறாங்க. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு தொழிலும் சின்ன பின்னமாய் போச்சு, இல்லத்துக்குள்ளாரையும் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். உனக்கு நோவு நொடி பட்டி அத்தனையும் முடங்கி நிக்கி ரொம்ப காலம் ஆகி போச்சப்பா. இதுல இருந்து மேல முடியாத வந்து நிக்கி தலை தலை வெட்டுறாங்கப்பா. புரியுதா புரியலையா? கூட ஒட்டி மகன வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறேன். கருவறுத்து வேடிக்கை பார்க்கறவில கருவறுத்து கொல்ல தகுதிமான இல்லை. புரிஞ்சுதா? இந்த அம்மாவாசைக்குள்ள எதிர்பார் அடையாளம் போடுறேன் ஐயா. அடையாளம் போட்டுன்ற வட்டிக்கு பேர் வாங்கி 10 பணத்துக்கு உத்தரவு போட்டார தாயி எண்ணி 72 மணி நேரத்தில் உன்ற முறை நீ கொடுத்திருந்தாயி. புரிஞ்சுதா? அது போக சில குழப்பத்தை வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிற. போ வர்றம்போ கூட வந்து நின்று பேர் வாங்கி கொடுத்து முடிச்சு தந்துறீங்களா. தொழிலுக்கு இது வச்சுக்கோ, நீ முயற்சி பண்ணோன்னு ஓ அள்ளி படியான் தர்றேன், இந்த புடிச்சுக்கோ. என்றா தொழிலெல்லாம் இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் சேதாரமாய் நிக்குதுன்னு வந்து பயந்துட்டு இருக்கிறியா? கவலைப்படாத, அள்ளி படியாந்து போடலாம். அதே மாதிரி ஒரு காரியம் ஒண்ணு தவுந்துட்டு வந்துட்டு இருக்குது, அந்த காரியத்தை மீட்டு போடலாமப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிற கிரையத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன், தொழிலையும் மெருக்கி கொடுத்துறேன். அடியா அடிபட்டு சேதாரமாய் நிக்குது, விடகுடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இல்லத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை, உள்ளத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை. உண்டா இல்லையா? போற பக்கம் காரியமும் எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா. இது எல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு மொண்டி கட்டில போட்டு நிக்குதப்பா. தலை தலை வெட்டுறாங்க. புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுதா? இன்னைக்கு கட்டை உடச்சு போடலாங்க. கட்டை உடச்சு இன்னையில இருந்து ஆலாமரம் தலைமா தலை வச்சு இதெல்லாம் ஒண்ணும் சேதாரமாகாது. நல்லபடியா தங்க விற்கிற மாட்டாங்க வச்சு கொடுத்துருந்தாயா. ஆலாமரம் தலையுது அள்ளிப்படியா வந்துடும். போ வர்றம்போ ஒண்ணு தேய்ச்சி தனி வச்சு அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை சேர்த்து நீ முறை தூக்கி வாங்கிட்டு போற. சில காரண காரியத்தை வெளியே சொல்ல முடியாத புலம்பி நிக்கிறிய. உண்டா இல்லையா? விட கொடுத்துடலாமா? தெளிவு கொடுத்துறனப்பா. நடைக்கு நட நடைக்கு நட படிக்கு படி மீட்டு கூட கடன் சும்மா மீள முடியாத நிக்குது. உண்டா இல்லையா? ஏமாந்த பொழப்பு எல்லாத்தையும் நம்பி ஏமாந்து நிக்குது. இதுக்கு விட கொடுத்து போடலாமாப்பா? போ, எதிர்பார்த்த காரியம் கை கூட்டி கொடுத்துட்றேன், படி படி மீட்டு கொடுத்துறேன். அடியா ஒட்டி மகன் இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் கொஞ்சம் ஏனாதானா நிக்குது.
சாமி. ஆமாம் சாமி.
இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
அது போக என் அடியாங்கிட்ட புலம்பிட்டு இருந்தே புயலை விற்க மாட்டேங்குது அப்படின்னு வித்து போடலாமா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. வித்து போடலாம் சாமி.
ஒன்னும் கலங்காத, கைகுட்டி கொடுத்துறனாயா கைமாத்தி போடலான்னு சொல்றேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
புரிஞ்சுதா? பேர் வாங்கி தந்துறனப்பா. அது போக இன்னொரு ஏடு உத்தரவே தரமாட்டீங்கன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்கிறியா?
சரி சாமி. ஆமாம் சாமி.
சலக்காலுக்கு இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
கூடிய சீக்கிரம் இந்த அம்மாவாசை முடியிட்டு உத்தரவு போறனாயா.
சரி சாமி. சரி சாமி.
அதுலயே ஜலம் இருக்குது, ஜலம் பொத்து தரனப்பா.
சரி சாமி. சரி சாமி.
4-5 தண்ணி போதுமா?
சரி சாமி. போதும் சாமி. இல்லை, காடு பாயிற அளவுக்கு தான் போதும் அளவு.
கைக்குட்டி கொடுத்துறனாயா, கூடவே வந்து நிக்கிற, மறுபடியும் உத்தரவு வந்து கேளு, முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி. சரி சாமி.
போதுமா? போ, தொழிலெல்லாம் கண்ணு கருத்துமா இறங்கு, கூட வந்து நிக்கிற.
சரி சாமி.
அடியா ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டேன்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? மரபொருள சொல்றேன். இதுக்கு கிட்ட கொண்டு நிறுத்தியாச்சு. நீ கொஞ்சம் துணிஞ்சு நடத்து, பக்கத்துணையா நிக்கிறனப்பா.
சரி சாமி, சரி சாமி, சரி சரி சாமி,
கொஞ்சப்பா வாய் வார்த்தை வீசிட வேண்டாம், பொறுமையா கைப்பத்து, கூட வந்து நின்று கைப்பற்றி கொடுத்தாரு.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
போதுமா? மரபொருள சொல்றது புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது சாமி.
அது போக செய்யற தொழிலுக்கு இன்னையிலிருந்து கூட வந்து நின்று பேர் வாங்கி போடலாம்.
சரி சரி, போதும் சாமி.
போதுமா? ஓ வர்றம்போ. அடியா என்னை நம்பி வந்து நிக்கிறியா?
ஆமாங்கப்பா.
இப்படி வா சார்.
கலங்காத.
சரிங்கப்பா,
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறேன்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போறேன்.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுத்து வாரக்கடை முடிக்கல மாற்றம் கொடுத்தேன்னப்பா.
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்கப்பா.
அமாவாசை கடை முடிக்கல முடிச்சு கொடுத்து உன்ற பட்டி இன்னைக்கு பாலைவனமா நிக்குது.
ஆமாங்கப்பா.
ஊத்துக்குழுங்க நந்தவனம் விட்டு ஊத்து போட்டுடலாமப்பா.
சரிங்கப்பா, சரிங்க, சரிங்கப்பா, சரிங்க,
புரிஞ்சுதா? இந்த அப்படி வர்றம்போ. இந்தா எல்லாரும் முகம் பூசிக்கோ.
சரிங்கப்பா.
வா.
காரியம் கை கூடன்னு தொழில் முறைக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? காரியத்தை முடிச்சு கொடுத்துறனப்பா.
பேசுங்க, வாய் திறந்து.
ஒண்ணு கலங்க வேண்டாம், ஒன்னும் கலங்க வேண்டாம். என்னடா கை கூடி வர்ற மாதிரி இருக்குது, நவுந்து போயிருது அப்படின்னு கவலைப்பட்டு நிக்கிறியா? அமாவாசை அன்னைக்கு வந்து என் பட்டியல கையேந்திட்டு போ. அமாவாசை முடிஞ்ச கையோட வளர்புறையில முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? போ வரணும். ஒன்னு தேய்ச்சி தண்ணி வராயா?
வாங்க வாங்க.
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நில குழஞ்சு வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் எத்தா கையா போய் நிக்குது, எடுத்த கை கை கூட மாட்டேங்குதப்பா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்ல, வெளியே நிம்மதி இல்ல, தீராத குறையோட வந்து நின்னு இதுக்கெல்லாம் ஒரு வழித்தடம் போட்டு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். புரிந்தா? ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ளாரே நிம்மதியில மரபொருளா சொல்லிட்டு வரேன். இதுக்கெல்லாம் விட கொடுத்து அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமப்பா, அமைச்சு கொடுத்துறேன். போதுமா? அதுக்குள்ளார உன்னை 10 படி மேல கொண்டு நிறுத்துறேனாயா? ஏன்னா உடைக்காம பேசிட்டு இருக்கிறேன். புரிஞ்சுதா? போ வர்றம்போ வர்றம்போ.
வா, இப்படி வா. வா.
தாயே முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து உன் ரேட்டுக்கு முறையே கூட வந்துடுறேன். போதுமா? இந்த தாயும் தகப்பனுமா இந்த கருப்பை எப்படி வர்றேன்னு பாரு. மலையாட்ட நினைச்சிட்டு நிக்கிறேன். மடுவாட்டம் மாட்டி கொடுத்துடலாமாயா? ஊத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு சந்தனம் ஜவ்வாதமா வீசுமாயா? இனிமேல் இந்த நிமிஷத்துல இந்த அப்படி துணிஞ்சு நடந்து கூட வர்றேன். இரு இரு இரு,
பிச்சை வாங்க.
போ வர்றேன்.
பேசுங்க.
ஒன்னா பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியாயா? காரியம் தலங்கி தலங்கியே போயிட்டு இருக்குது. நீயும் 1000 முயற்சி பண்ண முடியிற ஓரத்தில் நின்று போயிருது. நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. இல்லத்துக்குள்ளார கொஞ்சம் தெளிவில்லாத நிக்குதே. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா, அது போக ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுதாயா? மரபொருளா சொல்லிட்டு வர. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த நல்ல காரியத்துக்கு கூடி சீக்கிரம் உத்தரவு போட்டு கொடுக்க. அது அப்படி இது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கொஞ்சம் நேர காலம் வக்கரிச்சிட்டு நிக்குது. நான் கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? உத்து போட்டேன்னாயா? அது போக மற்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன் என்ற தங்கத்துக்கு தாய் ஒரு பூ ஏற முடிஞ்சிட்டியாயா?
சரி சார்.
என் பட்டிக்கு வந்துட்டேன்.
சரி சார்.
நான் ஆளுங்கிறது இன்னைக்கு ராத்திரிக்கு வரப்போ வந்து சொப்பனத்துல ஒரு குறிப்பு சொல்றேன், முயற்சி பண்ணு.
சரிங்க சாமி. சரி.
இந்த எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு தெய்வத்துக்கிட்ட, ஒரு தாடிக்கார தேவாதிக்கிட்ட கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாம் சாமி.
கும்பிடுறியா?
கும்பிட்டு தான் சாமி.
விடாத, அவனை புடிச்சுக்கோ, நான் பாத்துக்கிறேன். தாய்ச்சேரி வில்லங்கத்துக்கு விட கட்டு வந்து நிக்குதா? என்னென்னமோ நடக்குது, கைவிட்டு போயிருமா, கைக்கு வந்து சேருமான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உனக்கு உண்டானதை கைப்பற்றி கொடுத்தனாயா, அதை வந்து ஒரு நிமிஷம் கூட நான் மாற மாட்டேன். புரிஞ்சுதா? அநியாயத்துக்கும் கூட வர மாட்டேன்னு உனக்கு தெரியும், உண்டா இல்லையா? கலங்காத. உன்னை சோதனை போட்டு பாக்குறாங்க, யாருமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோ, யாருமே இல்லை, நம்ம அபகரிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறாங்க. சில சூது நடக்குதாயா, அதுக்கும் இப்ப விட கொடுக்குற. போதுமா? அம்மாவாசையான வந்து என்னை கைப்பற்றிட்டு போ. 3 அம்மாவாசைக்கு உன்ற குறிப்பை முடிச்சு கொடுத்துறேன். கொஞ்சம் உடம்பு தொந்தரவு வேற வந்து நிக்குது, உள்ள தொந்தரவும் நிக்குது, உண்டா இல்லையா? கலங்காத. 3 நாளுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன், 3 அமாவாசைக்குள்ள கைப்பற்றி கொடுத்துறேன். போதுமா? போ, வரம்போ. அடியா நில குழஞ்சு வந்து நிக்குதப்பா. தொழில் முறை என்ன பட்டு போச்சு, இல்லத்துக்குள்ளாரே தடுமாறி போச்சு, பட்டி அத்தனை இன்னைக்கு இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழிலும் முடங்கி, தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியல் வந்து நின்று இந்த ஆபத்துல இருந்து சிக்கல்ல இருந்து மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா, உண்டா இல்லையா? எல்லாரும் எள்ளி நகை ஆடுறாங்க, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மறுபடியும் சொல்றது புரிஞ்சுதா? உஷாரா நில்லு, நான் இருக்கிறேன். யார் கை கொடுக்குற காலில் கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு கை கொடுக்கறேன்னு புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்தே மாற்றத்தை கொடுத்துருவனாயா. அது போக ஏமாந்த போல பொண்ணு பொழைச்சிட்டு நிக்குது, அதுக்கும் விட தேடி கொடுத்தாரு. போதுமா? மரபொருளை சொல்லிட்டேன். ஓவர் கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சிடலாமாயா, புரிஞ்சுதா? உத்து போட்டுட்டு சொல்றேன். ஒரு மலைக்கு பக்கத்துல ஒரு நாகர் தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருந்தியா? கும்பிடுறியா இல்லையே?
கும்பிட்றேன்
கொஞ்சம் விட்டு பிடிக்கிறேன்னு வந்து சீறிட்டு நிக்கிறானே,
கும்பிட்றேன் சாமி.
விடாத கும்பிடு, விட்டுறாத அதைய, புரிஞ்சுதா? இந்தா போ, நான் அவ்வளோ வர்றேன் போ, சொப்பனத்துல வர்றேன்ட்டு.
சரிங்க.
அடியா என்னமோ பயந்துகிட்டு கிடக்குறிய, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையாப்பா. நீ தேவையில்லாத போட்டு உழப்பிட்டு என்ன மருத்துவ செலவு பண்ணலான்னு திட்டமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையாப்பா. நான் இருக்கிற சில சிரமத்தை நினைச்சுக்கிட்டு மனசுல போட்டு புலம்பிட்டு நிக்கிறானப்பா. நான் இருக்கிறது உனக்கு என்ன ஆகி போயிரு. அதே மாதிரி கூடிய சீக்கிரம் அந்த வியாபாரத்தை முடிச்சு கொடுத்துறேனப்பா. முடிச்சு அள்ளிப்படி எழுந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துட்றேன், வேரும் வாங்கி கொடுத்துட்றேன். நோவு நொடி இந்த பட்டி விட்டு அத்தா போறது நல்லது பண்ணி போறேன் ஐயா. இது சத்தியமா. இந்த புடிச்சுக்கோ. இந்த இன்னைக்கு ராத்திரி படுக்கும் போது இது கொஞ்சம் மென்னு தின்றோடு, நாளை காத்தாலைக்கு இதை அரைச்சி தலை தேய்ச்சி உடம்பெல்லாம் தேய்ச்சி தனி வாத்து போடு. போ, நல்லது பண்ணி கொடுத்தாச்சு.
அடியா காரியம் நடக்க மாட்டேங்குதே, காரியம் அத்தனை சேதாரமாகி இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி.
பேசுங்க பேசுங்க.
தலை கவுந்து நிற்கிறேன் சார்.
அதுதான் சொல்றேன், சொல்லிட்டு வர்றது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுது சார்.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிற்கி உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
இன்னைக்கு காரணத்தை காமிக்க முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியேன்றதாங்க. இன்னைக்கு பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி இன்னைக்கு கைவிட்டு போய் நிக்குது. கைவிட்டு போனது இன்னைக்கு கை கொண்டு சேர்த்து இருக்கிற சிக்கலுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாம் சார்.
அதிசயத்தை காமிக்கிறேன் போதுமா தாயே? ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு காரியம் அத்தனையும் இன்னைக்கு கை கூட மாட்டேங்குது, தவுந்து தவுந்து போய்கிட்டு இருக்குது. நல்லபடியா உத்து போட்டு எனக்கு முடிச்சுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்படாதயாயா, சில காரணத்தினால இது தடைப்பட்டு நின்றுட்டு இருந்தது. இது நல்லபடியா முடிச்சு உத்து போட்டு முடிச்சு கொடுத்துறேன் போதுமா? அது அப்படி இருக்குது, இதுல வேற அதுல வேறன்னு சொல்லுவாங்க ஐயா. அதெல்லாம் எதுவும் கிடையாது. என்னை நம்பி வந்து நில்லு. தாயின் அப்புறமா நான் இருக்கிறேன், சாதிச்சு கொடுத்துருந்தேன். வீட்டு போ, குழப்பத்துக்கு விட இப்பவே போற போக்கு தர்றேன் போதுமா? இந்த அப்படி மாலைக்கு எந்த விதத்திலும் சேதாரம் வரக்கூடாது. மறுபொருளை சொல்றது புரியுதா? மாலைக்கு வெளிநாட்டுல இருக்குதுடா, அந்த வெளிநாட்டுல இருக்கிற மாலைக்கு எந்த விதத்திலும் சேதாரம் இல்லாம புது மாலை கொஞ்சம் பூவை சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்க.
உண்டா இல்லையா? அதனால தான் இங்க வச்சிருக்கிறேன். எடுத்து கழுத்துல போட்டுக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மண்ணில் அங்கிருந்து ஒன்றும் நில குலையாதாயா, உத்து போட்டு தந்துறப்போ பயப்பட வேண்டாம். அதே மாதிரி இங்க சில மாற்றத்தை கொடுப்பேன், நீ உஷாரா புடிச்சுக்கணும். போ வரப்போ ஒன்னா ஆலாமரமா தாஞ்சிந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போயிடுது தாயி.
சாமி.
உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியா ஐயா. பட்டியல இன்னைக்கு கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்தை மீட்டு நல்லபடியா அதுல இருந்து மாற்றத்தை கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக வருமானம் பூரா எங்கேயோ போகுது, தேவையில்லாத உண்டா இல்லையா தாயி? அதை மீட்டு கொடுத்து அடியானுக்கு மரபொருளா சொல்றேனே, கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ தேவாதிகிட்ட போய் கையேந்தி இதுல இருந்து மாற்றத்தை கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டேன். ஒன்னும் முடியல. கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறதா எனக்கு ஆகாதாயா, அதுல இருந்து மீட்டு கொடுத்தாரு போதுமா? முத்துமுகம் காமிச்சு முறையா முடிச்சு உன்னை தங்கத்தை கைப்பற்றிடலாம் போதுமா? பவானி சாகர் தாயே பொட்டி மகளை இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்கிறிய. இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையாயா? ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது, தொழிலு நில குலைஞ்சு நிக்குது, கைக்கும் அடங்க மாட்டேங்குது. மறுபடியும் சொல்றது புரிஞ்சுதா? அதுல இருந்து மீட்டு அந்த என்ற பட்டியை வாழ வச்சு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. பயப்படாத, சில சிக்கலுக்கு அந்த சிக்கலுக்கு கூடி சீக்கிரம் விட கொடுக்கறனாயா. நீயுமே மலையாட்ட நம்பி என்னை வந்து நின்றுட்ட. கருப்பு நானும் காமிச்சிடலாம் இரு. புரிஞ்சுதா தாயி? நீ வாட்டுக்கு பொட்டாட்டுன்ற பொழப்பாரு, என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். அட்டைக்கு வேடிக்கை பார்த்தரலாம். புரிஞ்சுதா புரியலையா? முறையா வந்துடுறேன் நாயா, அதிசயத்தை காமிக்கிறப்போ போதுமா?
ஊடு விற்க மாட்டேங்குது, காடு விற்க மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள நல்லாரே என்னென்னமோ நடக்குது, இதுக்கெல்லாம் விடக்கூடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நான் போட்ட சோதனையில எல்லாம் பாஸ் ஆகித்தான் வந்து நிக்கிறேன். முதல் கொஞ்சம் தோல்வி ஆயிட்டேன். இப்ப போனா அங்க போனா புட்டு புட்டு வச்சிருவார் அப்ப. அதனால நம்ம எதுவுமே நினைக்க கூடாது, நல்லதுதான் நினைக்கணும் அப்படின்னு ரெண்டு நினைச்சிட்டு நிக்கிறது உண்டா இல்லையா? தாயி இத்தனை பேர்த்து காரியம் நடத்துற கருப்பை உங்க காரியத்தை 3.75 நாளையில் நடத்திட மாட்டேனா? காரணம் எனக்கு தானே தெரியும், உனக்கு தெரியுமா? அதனால தான் கொஞ்சம் தவணை பண்ணிட்டு வந்த அந்த சவாலுக்கு கூடிய சீக்கிரம் முதல்ல அதிலிருந்து நிம்மதி கொடுத்துட்றேன். முதல்ல ஆதாயத்தை அதே மாதிரி சொத்தையும் கைமாத்தி கொடுத்து உனக்கு ஆதாயம் இப்ப தேடி வருதப்பா, தேடி வருது, புடிச்சுக்கோடு. அதே மாதிரி இன்னொரு முறை ஒண்ணு கேட்டுட்டு நிக்கிறியா? தொழில் முறையில வாகன முறை, வாகனத்தை அது மாத்தி தொலை, புரிஞ்சுதா? அது ஆகாதப்ப செலவு வச்சுட்டே இருக்கு. புதுசு வாங்கி போடு, கடன் நான் கட்டி தரேன், போதுமா? நான் கடனை நான் கட்டி போடுறேன், புது மிஷினு வாங்கு, கொட்டி கொடுத்துடலாம். 1க்கு 2 என்ற திருவிழாக்குள்ள பெரிய கொடுத்துருந்தாயி. இந்தா தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாயி இது ராத்திரியில படுத்தா என்னை இங்க நிக்கிறக்க விட மாட்டேங்கிறியா? படுத்து புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு அங்க இத்தனை பேர்த்து காரியம் நடத்துற, எனக்கு மட்டும் சோதனை போட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி என்னை பேசுறியா? பேசு பேசு கூட வந்துடும், போ வந்துடும்.
பேசுங்க. நான் கேட்குற வாயில் பதில் சொல்லுவானுங்க.
அடியா தாயி நில குலைஞ்சு வந்து நிக்குதப்பா, உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார சாடு ஏறுனா முளைஞ்சிருக்குது தாயி. கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு நாலா பக்கம் ஈட்டி பாய் எல்லாம் தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. சுமையுமா இருக்கிறதுக்கு வழி தெரியல, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஏமாந்த பொழைச்சிடுதே, ஒன்னும் பயப்பட வேண்டாமாயா. இது கட்டில போட்டு வேடிக்கை பார்த்துட்டாங்க. ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா. இந்த 6 மாச காலத்துல ஒண்ணுமே சமாளிக்க முடியாத வந்து நிக்குது. பண விஷயத்திலையும் சரி, இல்லத்து விஷயத்திலையும் கைப்பற்ற முடியல, உண்டா இல்லையா? மீட்டு போடலாமே, என்னை நம்பி வந்துட்டீங்களா? கட்டை உடைக்கிறனாயா? கட்டை உடைச்சு ஆலாமரம் தலையை வச்சு உனக்கு தங்க வளத்துல அளந்து தர தகுதிமானே. வர்ற வாரமே கட்டை உடைக்கிறனாயா? சில குறிப்பை காமிக்கிற, அதுல புடிச்சுக்கோ, புரிஞ்சுதா? இந்தாவா போக்குவரத்துல வச்சுக்கோ, போ வரம்போ. கல்யாண காரியம் நடக்க மாட்டேங்குது, தவுந்து தவுந்து வருது, இல்லத்துக்குள்ள எல்லாம் கொஞ்சம் சோதனை நடக்குது, நோவு நொடி மேல மாட்டேங்குது அப்படின்னு வந்து கேட்டு நோவு நொடி பார்த்துக்கலாமாப்பா. நல்ல காரியத்துக்கு முதல்ல உத்தரவு போடுறேன், புரிஞ்சுதா? உத்தரவு போட்டு கொடுத்து கைவிட்டு போனது அத்தனை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இன்னைக்கு எல்லாமே சவால் போடு. கைவிட்டு போனது ஆதாய விஷயத்துல சொல்றேனப்பா, வருமான விஷயத்துல இன்னைக்கு சிக்கலாகி நிக்குது. பயப்படாத, இந்த அம்மாவாசையை பட்டிக்கு வந்துட்டு போ, ஒரு அதிசயத்தை காமிக்கிற. இப்போ வந்த காரியத்துக்கு உத்தரவு போடுறியா? போ வரோம்.
ஐயா, நீ தான் என்கிட்ட முறையா கேட்டதை முடிச்சுட்டுனா விமானம் ஏறிடுறியா? அங்கெல்லாம் போட்டுட்டு இருக்கிறிய, எப்படி அடியான தங்கத்தை விட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு அங்கெல்லாம் போட்டுட்டு இருக்கிறியா? தாயே அரை மணி அமையணும் இல்ல, அனுப்பிச்சுடு. புரிஞ்சுதா தாயே? விமானம் ஏறி ஆகோடு என்ன அது என்னடா ஊரு, லண்டன் போயாகோடு, படிச்சாகோடு, பதவியோட கொண்டு வந்து சேர்க்கிறேன். போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம். சில குறிப்பு மனசுல போட்டு நிக்குதாயா? 22 நாள்ல ஒன்றை குறைய தீர்த்து தந்துடுறேன்.
சரி.
ஒன்றரை குறை தீர்த்தாச்சு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். கருப்பை கூட வந்து நிக்கிறேன். அரமனை எந்த விதத்திலையும் கலங்காதாயா.
சரிங்க.
ஆதாயமும் கைப்பற்றி கொடுத்தாரு. போதுமா? இந்தா பத்திரமா வச்சுக்கோ. வாதாய். சில சலுப்பு சங்கடத்துக்கெல்லாம் மனசுல நினைச்சிட்டு நிக்கிறேன், அதெல்லாம் ஒண்ணும் வராது. போ, நான் இருக்கிறேன்னா போ.
சரி. சரிங்க.
வாங்க போங்க, அம்மா போங்க. நீ போங்க.
தாயி இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது.
ஆமாங்க.
இன்னையிலிருந்து உன் ரேட்டுக்கு முறையா வந்துடுறேன். அத்தனை தடுக்காடுத்து மீட்டு தரேன்ட்டு நாயா ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து கூட வந்து நிப்ப, நீ முயற்சி மட்டும் பண்ணி முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? இந்தா தாயி, இது முகமூசி தனி வாக்கு. எடா அட என்ற தங்கத்தை வர சொல்லு தாயி.
அப்பா
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குற, அத்தனைக்கு விட கொடுக்கிற நேரம் வந்துடுது.
ஆமாங்க.
உசாரா கைப்பற்றிக்குவியா?
சரிங்க சாமி.
மீட்டலாமாயா?
சரிங்க.
காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
சரி.
மழை ஏற்றம் நினைச்சிட்டு அங்கலா போட்டுட்டு கிடக்குறிய, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாங்க சாமி.
நீ கருப்பை கூட வந்து நின்று அதுக்கு அதிசயத்தை காமிக்கிறனாயா.
சரி. சரி.
இன்னையில இருந்து வந்துருவேன்.
சரி.
வாரக்கடு முடிக்கல மாட்டம் கொடுத்துற, அம்மாவாசை முடிக்கல மீட் பண்ணலாமாயா.
சரி.
போ வர போ. தாயே ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு நம்பிக்கையோட நிக்கிறியா?
அப்பா. ஆமாங்கப்பா.
தாயி நீ எல்லாம் சில காரியத்தை போட்டு சொத்து விஷயத்துல கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க.
அது போக சிலதெல்லாம் ஏமாந்து கைவிட்டுட்ட, அதுக்கு விடை கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம்.
தாயி நான் நினைச்சேன் அப்படின்னா 3.75 நாளைகளை காரியத்தை நடத்த மாட்டேனா?
நடத்திக்கிறீங்க.
சில காரணம் இருக்குதாயா. மெய்ய நிலை இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன் தாயி, நீங்க வந்து அப்பவே அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த காரியத்தை நடத்துனா அது தப்புமா தப்பாதாங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
ஆமாங்கப்பா.
அதனால சில என்ற பட்டியல வந்து உத்து மிதிச்சிட்டா நான் சொன்ன சொல் என்னைக்குமே தப்பாதாயா.
சரி. சரிங்க.
இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரிங்க. புரிஞ்சுதுங்க.
அதனால நீ கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றியே போடுவேன்.
சரிங்கப்பா.
என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரி.
அதை பத்தி கவலைப்பட்டுட்டு நிக்காத, புரிஞ்சுதா?
சரி.
அந்த பைத்தியக்காரனுக்கும் ஒரு அடையாளம் போடணும், புரிஞ்சுதா?
சரி.
உங்க வீட்டுக்காரனுக்கு சொல்றேன்.
சரி.
அதே மாதிரி அவனும் இந்த அங்கந்தான், அதெல்லாம் பயப்படாத, பாத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆடா மேட்டு பால்காரங்கிட்ட கொண்டு 20,000 தொலைப்பாங்களாடா மந்திரா.
ஆ ஆமாங்க.
வீட்டுல பொருள் வச்சுட்டாங்களாமாடா, வீட்டுல பொருள் வச்சுட்டாங்க, சுடுகாட்டு சாம்பலை கொண்டு வீசிட்டு போயிட்டேன்.
சரி வாங்க.
அது மட்டும் பேச மாட்டேங்க, வரபோதே கும்பிட்டு வந்துட்டாரா, அதை பத்தி பேசவே கூடாது நீங்க அப்படின்னு கும்பிட்டுட்டு வந்துட்டான்.
சரி.
4 பேத்துக்கு தெரியணும் இல்லப்பா.
இல்லை. ஆமாங்க.
தாயி மந்திர மாயத்தை நம்பாது, தேவாதிகளை நம்பு. கூட வந்து கொண்டாடி தந்துடுற. உன்னை தப்பு சொல்லல, அப்படி உன்னை பேச்சுல மயக்கிட்ட. என்ற பேச்சுக்கு நீ மயங்க மாட்டேங்கிறியா?
சரி சார்.
என்ற பேச்சுக்கு மயங்க மாட்டேங்கிறாடா பொண்ணா.
ஆமாம்.
உன்னை பயப்படாத தாயி, தாய் தகப்பனுமா கூட வந்து நிக்கிற.
சரி.
சில விஷயங்களை விஞ்ஞானிக்க முடியாது. நீ நினைச்ச காரியம் மூணையும் முடிச்சு கொடுத்துற, ஆதாயத்துக்கு விட கொடுத்துற, சொத்துக்கு கூட வர. போதுமா? போவோம். என்ன பண்ணா யோசனை பண்ணிட்டு நிக்கிற? வாங்க,
வா. நீ வா.
உன்னையத்தான் நான் கூப்பிடுறேன்.
தள்ளி நின்று சாமி கேட்குது.
மறக்காத நிக்கிறிய என்ற தங்கா, என்னை மறக்காம நிக்குதடா.
ஆமாங்க ஆமாங்க
புரிஞ்சுதா? என்னைக்கு என்னை கை பத்துனாலும் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் ஒரு இம்மையளவு கூட மாறல.
ஆமாங்க.
புரிஞ்சுதியா தாயி? அதுக்காக நானும் கூட வந்துகிட்டே இருக்கேன். எத்தனை சோதனை பார்த்தியா? எத்தனை சோதனைகளும் கூட வந்து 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 கை கொடுத்துட்டு தான் தாய் இருக்கிறேன். மலையாட்ட இப்ப நினைச்சிட்டு வந்து நிக்கிறது. இந்த அமாவாசைக்குள்ள சாதிச்சு கொள்ள போதுமா? மருந்து மாயம் மந்திரம் ஜெயிக்குதுன்னு நீ நினைச்சிட்டு நிக்கிற, கருப்பன் ஜெயிக்கிறேன்னு காமிச்சிருப்போம்.
வா, இந்த பக்கம்.